அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு மஹாளய அமாவாசை இருக்கு இல்லையா? இது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாதம் மாதம் அமாவாசை அப்படிங்கிறது வரும், அது சக்தி வாய்ந்தது தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இந்த மகாலய அமாவாசைக்கு தனி சிறப்பு உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் இந்த நாளில் குளிக்கிற தண்ணீரில் ஒரு பொருளை வந்து சேர்த்து குளிங்க அப்படின்னு சொல்லி தனி பதிவு வந்து போட்டிருந்தேன். பீரோவில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைக்க சொல்லி தனி பதிவு வந்து கொடுத்துருந்தேன். இவை தவிர ஒரு குறிப்பிட்ட பொருளால் உங்களுடைய தலையை சுற்றி போடுங்க, ஒரே நாளில் உங்களுடைய வாழ்க்கையே வந்து மாறும் என்பது குறித்தும் வீடியோ வந்து போட்டிருந்தேன். இவை தவிர படையலில் சேர்க்க வேண்டிய பொருள், சேர்க்கக்கூடாத பொருள், அன்று செய்ய வேண்டியவை, செய்யக்கூடியாதவை, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தனித்தனி பதிவுகள் வந்து கொடுத்துருந்தேன். இப்போ நான் சொன்ன இந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் இப்போ வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அதனுடைய லிங்கையெல்லாம் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நம்மள நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனையை வந்து சொல்லலாம். ஏதாவது ஒரு காரணத்துக்காக கடனை வந்து வாங்கிடுவோம். திரும்பவும் பார்த்தீங்கன்னா நம்மளால் வட்டி கட்டுவதற்கு கூட பணம் சேர்த்த முடியாது. வாங்குற சம்பளமானது நம்ம செலவுக்கே வந்து சரியாக போயிடும், பணம் வந்து சேரவே சேராது. இப்படி வட்டி கட்டவே கஷ்டமாக இருக்கும்போது நாம் எப்போ வந்து அசல் வந்து கொடுக்க முடிக்கிறது? அப்போ இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய சுமை. இது தவிர வேலை செய்கிற இடத்துல வேலை செய்கிறவங்களோட நிறைய விதமான பிரச்சனைகள் வரலாம். பொறாமையினால ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம். நம்முடைய வளர்ச்சியை பார்த்து அவங்க பொறாமைப்படலாம். மேலும் அக்கம் பக்கத்தினர் நம்ம பார்த்து பொறாமைப்படலாம். இப்படி அதிகமான பொறாமை பார்வைகள் நம் மீது படும்போதும் நம்முடைய வளர்ச்சி வந்து தடைப்படும். அங்கே வந்து பணவரவு அப்படிங்கிறது குறைவாகும். அதனால தான் நம்ம கடன் வாங்குற சூழ்நிலைக்கும் வந்து தள்ளப்படுறோம். இப்போ நான் மேலே சொன்ன இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், வீட்டில் எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலும் இருக்கக்கூடாது அப்படின்னா இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். இதுக்கு நமக்கு பெருசாக எந்த ஒரு செலவுமே இருக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு அதை வந்து செஞ்சிடலாம். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை நீங்கள் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையில் செய்யும் போதே உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அப்படி இருக்கும்போது இது மகாலய பட்சத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை. அப்போ இதுக்கு பலன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லலாம், விரைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. ஏன்னா இப்போ பூஜை அறைக்கு போகிற மாதிரி பரிகாரங்களை தான் நீங்கள் செய்யக்கூடாது. இது போல் கண் திருஷ்டி பரிகாரங்களையெல்லாம் நீங்கள் செய்யலாம். நல்லா ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ வீட்டில் வந்து அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலும் இதை வந்து தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு திட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே வந்து செய்யுங்க. அதாவது சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு செய்யுங்க. நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுலோ இல்லை பீங்கான் பவுலோ இல்லை மண் அகல் பெருசாக வச்சுருந்தீங்கன்னாவோ அது வந்து தேவைப்படுது. இந்த 3 பொருளை தவிர வேறு எதையுமே நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த 3லேயும் தான் பஞ்சபூத சக்தி உண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது உங்கள் வீட்டில் ஓப்பன் பண்ணாத புதுசாக ஒரு கல்லுப்பு பேக்கெட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதிலிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு எடுத்து அந்த பவுலில் வந்து போட்டு வைங்க. கிச்சனில் சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிற உப்பை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் எடுக்காதீங்க. இப்போ நம்முடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நான் ஒன்று சொல்லுவேன். அதாவது பூஜை அறையில் ஒரு பேக்கெட் வந்து வாங்கி வச்சுக்கோங்க, இது போல் பரிகாரங்களுக்கெல்லாம் அதை வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதிலிருந்து எடுத்துக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. இப்போ இது போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலே நாலு காய்ந்த மிளகாய் வந்து தேவைப்படுது. அதாவது சிவப்பு மிளகாய், வர மிளகாய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ரெட் சில்லி, அது வந்து தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு காம்போடு இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காம்பு இல்லாத மிளகாய் தான் கடையிலேயே வாங்குறாங்க. அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் தவறு கிடையாது. நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை தானே பயன்படுத்த முடியும். அதனால் அதில் வந்துட்டு நீங்கள் 4ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. 4ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா ராகுவிற்குரிய எண் 4. இந்த ராகுவால் தான் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து வரும். அதெல்லாம் நீங்குவதற்காக அவருக்குரிய எண்ணில் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். மேலும் இதனுடைய சுவை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காரத்தன்மை மிகுந்தது. இந்த காரத்தன்மையை கொண்டு நம்ம கண் திருஷ்டி பரிகாரம் எடுத்தோங்கும் போது நிச்சயமாக நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதை எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுது. இந்த எலுமிச்சம்பழம் வந்து தேவக்கனி, ராஜக்கனி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் கண் திருஷ்டி பரிகாரத்துக்கு இந்த எலுமிச்சையை நம்ம கட்டாயம் வந்து பயன்படுத்துவோம். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா அமாவாசை நாளில் எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தாதவங்களே இருக்க முடியாதுன்னே சொல்லலாம். அதை ரெண்டாக கட் பண்ணி நிலைவாசலின் 2 புறம் வைப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா தலையை சுற்றி தூக்கி எறிவாங்க, வண்டிக்கடியில் வச்சு அந்த வண்டியின் மீது அதை வந்து ஏற்றி வைப்பாங்க. இது போல் தனக்கு தெரிஞ்ச வகையில் எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தி பரிகாரம் வந்து செய்வாங்க. அதனால் ஒரே ஒரு நல்ல எலுமிச்சம்பழமாக எடுத்துக்கோங்க. புதுசாக நீங்கள் வாங்கிட்டு வந்து பயன்படுத்துறது நல்லது. புள்ளிகள் எல்லாம் இல்லாத மாதிரி, அழுகல் இல்லாத மாதிரி பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ இந்த கல்லுப்பில் இந்த 4 மிளகாயும் நீங்கள் வந்து காம்பு பகுதி வந்து அடியில் இருக்கிற மாதிரியும் அந்த கூர்மையான பகுதி வானத்தை பார்த்த மாதிரியும் நீங்கள் குத்தி வைக்கணும். நாளையும் வந்து குத்தி வைங்க. 4 திசையை பார்த்த மாதிரி வந்து குத்தி வைங்க. இப்போ இதுக்கு நடுவில் வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை சொல்லுங்கள். எனக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை தீரணும், கஷ்டங்கள் தீரணும், நோய் தீரணும், எதிரி தொல்லை, பொறாமை பார்வை எல்லாம் தீரணும்னு மனதார வந்து நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே இந்த உப்பும் உட்கிரகிச்சு வச்சுக்கும், எலுமிச்சம்பழமும் உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு இதை நீங்கள் உங்களுடைய வீட்டு நிலைவாசல் கதவுக்கு பின்புறம், அதாவது கதவினுடைய பின்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் வந்து இடம் விட்டுருப்பாங்க. அந்த கதவு வந்து அந்த சுவற்றின் மீது மோதி இருக்கும்போது அது அடிபடாமல் இருக்கிற மாதிரி சின்னதாக ஒரு கேப் வந்து இருக்கும். நீங்கள் ஹால் கதவு இப்படின்னு ஓப்பன் பண்ணிங்கன்னா அது போய் சாய்ந்து இருக்குது இல்லையா, அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இதைய வச்சிடணும். இது வந்து அப்படியே இருக்கட்டுங்க, ஒரு வாரம் வரைக்கும் இருக்கட்டும். இப்போ இந்த புதன்கிழமை நீங்கள் வச்சிங்க அப்படிங்கும்போது அடுத்த வாரம் புதன்கிழமை வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள், கெட்ட சக்தி அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த எலுமிச்சம்பழமானது அழுகி போயிடும், இல்லைன்னா கருப்பாயிரும். உங்கள் வீட்டில் அது போல் எதிர்மறை ஆற்றல்கள் இல்லை அப்படின்னா அந்த எலுமிச்சம்பழம் நீங்கள் வச்ச மாதிரியே வந்து இருக்கும். மீறி மீறி போனால் காஞ்சி தான் போயிருக்குமே தவிர அழுகாது. அதே போல் அந்த உப்பும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்ச நிலையிலேயே தான் இருக்கும், கருப்பாக இருக்காது. இதை வச்சு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ ஒரு வாரம் கழித்து நீங்கள் அந்த எலுமிச்சையை வந்துட்டு கால்படாத இடத்துல போட்டுருங்க. மிளகாயும் அதே மாதிரியே போட்டுருங்க. உப்பை வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் வந்துட்டு கரைச்சி விட்டுருங்க. இல்லைன்னா இந்த மூன்று பொருட்களையுமே ஒரு கவரில் போட்டு தூக்கிட்டு போய் எங்கேயாவது கால்படாத இடத்துலையோ இல்லை குப்பை தொட்டிலையோ வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் வந்து ரெகுலராக கண் திருஷ்டிக்காக செஞ்சு வந்த ஒரு பரிகாரம்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் இது குறித்து நான் வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். அதை செஞ்சு நிறைய சகோதரிகளுக்கு வந்து நல்ல பலன் கிடச்சிருக்கு. முன்னெல்லாம் வீட்டில் எப்போதுமே சண்டை சச்சரவாக இருக்கும், இப்போ நல்ல ஒரு அமைதியாக இருக்குது, நல்ல ஒரு நிம்மதி கிடச்சிருக்கு, கடன் பிரச்சனை கூட தீர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த மகாலய அமாவாசையில் இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு இன்னும் நல்ல பலனே வந்து கிடைக்கும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இப்போ இந்த நிலைவாசலுக்கு பின்னாடி அது வைக்கிறீங்க இல்லையா, இப்படி வைக்கும்போது நீங்கள் அங்கே வந்து கூட்டி பெருக்குவீங்க, எல்லாமே தான் செய்வீங்க. அந்த சமயத்தில் இந்த உப்பெல்லாம் வந்து கீழே சிந்தாத மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஒரு வாரம் வரைக்கும் இப்போ உங்கள் குழந்தைகள் கை கால் பட்டு அது சிந்துறதோ இல்லை நீங்கள் வந்து வீடு க்ளீன் பண்ணும்போது சிந்துறதோ அந்த மாதிரி மட்டும் கொஞ்சம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சூழ்நிலை காரணமாக உங்களால் இந்த அமாவாசை செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த அமாவாசைக்கு கூட இதே பரிகாரத்தை செஞ்சு பலனடையலாம். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.